பார்த்தா பசுமரம் படுத்து விட்டான் நெடுமரம்.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீயிட்டால் கரியும் மிஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டான் நெடுமரம். சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே கறி மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டான் நெடுமரம். சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விட்டு காகுமா ஞான தங்கமே தீயிட்டால் கரியும் மிஞ்சுமா.
கட்டழகு மேனியப்பார் பொட்டு மூவுமா, நெத்தி கட்டையிலே படுத்து விட்டா கசு காகுமா. கட்டழகு மேனியப்பார் பொட்டு மூவுமா, நெத்தி கட்டையிலே படுத்து விட்டா கசு காகுமா. வட்டமிடும் காலையப்பார் வாட்ட சாட்டமா, வட்டமிடும் காலையப்பார் வாட்ட சாட்டமா. துணி வளைஞ்சு விட்டால் உடம்பு இந்த ஆட்டம் போடுமா, துணி வளைஞ்சு விட்டால் உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டான் நெடுமரம். சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா. பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு அவரு, போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு. பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு அவரு, போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு. ஏட்ட கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஏட்ட கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டான் நெடுமரம். சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கறி மிஞ்சுமா. அண்ணே மூர்த்தண்ணே, ரங்கராஜண்ணே, நீங்கண்ணே இந்த நாடகத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சுண்ணே?
நான் கீபோர்டை ஆஃப் பண்ணிட்டேன், நாடகம் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் முதல்ல ஆண்டிப்பால் சொன்னீங்க, ஸ்பீக்கர் சொன்னீங்க, இப்போ நீங்கள் கீபோர்டே சொல்றீங்களா? அதான் உங்களுக்கு நீங்கள் சொல்றது கவனம் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஹலோ அண்ணே மூர்த்தண்ணே, மூர்த்தண்ணே, நீங்க இந்த நாடகத்துக்கு வந்துனே
சொல்ல கேளுங்க, சொன்னீங்க ஆஃப் பண்ணிட்டேன்.
அண்ணே, இந்த நாடகம் எத்தனை வருஷம் ஆச்சுண்ணே?
இல்ல ஒரே மாதிரி
28 வருஷம் ஆச்சு.
20 வருஷம் ஆச்சு இல்ல?
8.
இந்த வளையல் மடத்துலண்ணே முழு கதை ஃபுல்லா உங்களுக்கு தெரியும். முழு கதை உங்களுக்கு தெரியுமா இல்லையா? வளையல் மடத்துல ஆண்களுக்கு என்ன வேலை, பெண்களுக்கு என்ன வேலை? ஆண்கள் உழுது படுவதும் பருவமடைந்த பெண்கள் தானே திணை காவலுக்கு போன.
ஆமா,
நான் பொம்பளையா?
ஆம்பளை
நான் எப்படி ஆவல் சொல்லுவேன்?
கூட தானே நிக்கிற, வந்திருக்க, துணை தானே வந்திருக்க,
நான் யாரு? நான் காவலுக்கு இல்ல, என் தங்கச்சிக்கு தான் நான் காவலுக்கு வந்திருக்கேன்.
வந்திருக்க.
திணை காவலுக்கு நான் வர கிடையாது, என் தங்கச்சிக்கு தான் நான் காவல்.
நான் தீர்ப்பு சொல்லக்கூடாது. பக்கம் மேல
இதுவே தெரியல. அங்கேருந்து கட்டையை முடிச்சுட்டு நானா என்னை போட்டுக்கிட்டு போறான்னு எங்கேருந்து வரேன்.
அது நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிங்க. நான் பக்கம் மேலக்காரவங்க தீர்ப்பு சொல்லக்கூடாது.
வரட்டும் இன்னைக்கு நானும் சரி போனா போது போனா போது மேடைக்கு மேலே போயிட்டு போற வந்துட்டு இருக்கேன்.
முடிஞ்சா நீ ஜெயிச்சு பாரு, இல்லைன்னா நாரதர் ஜெயிக்கட்டும்.
சரி சரி வரட்டும். குடிங்க சாமி கூப்பிட்டுருவோம். மண்டை மேல கொண்ட போட்ட சாமி அறையா,
கொண்ட மேல கொண்ட போட்ட சாமி யாரையா?
எந்த உரையா எடுத்து சொல்லையா யா யா.
நாராயணா.
போதும் போதும். அப்படியே உன்னிகிருஷ்ணன் பேரன் பாட்டோட தான் வெளில வருவாப்புல.
நாராயண நமக்கு நமோ நாராயண நமக்கு ஹரிஓம் நாராயண நமக்கு.
யாரு நீங்க?
வணக்கம் ஐயா, வணக்கம்.
உங்க வணக்கம் தேவையில்லை. உங்க வணக்கம் எனக்கு தேவையில்லை. யாருன்னு கேட்டேன்.
நீங்க யாரு? இல்ல வணக்கம் சொல்றேனே, என் இடத்துக்குள்ள நீங்க வந்திருக்கீங்க, உங்களை பார்த்து நான் வணக்கம் சொல்றேன்.
என் இடத்துக்கு வந்து நீங்க ஐயா அண்ணா மைக்குக்காரனே, இந்த மைக்கில் வாலிப வைங்க, அந்த மைக்கில் எடுத்து வச்சிருக்கோம், அடிச்சு சாகட்டும்.
இல்லைங்க, என் இடத்துக்குள்ள நீங்க வந்திருக்கீங்க,
ஏடா உனக்கு புலவெளி?
யாருங்க நீங்க?
வணக்கம் அப்படின்னு. ஏங்க வந்தாரை வரவேற்பது குல பண்பா இல்லையா?
குலப்பண்பு.
உங்க குல பண்பு யார் வரவேற்று இருக்கா?
இதை கேளுங்க.
என்ன
ஒரு வீட்டுக்கு தெரிஞ்ச விருந்தினர் வந்தாங்கன்னா, அண்ணே வாங்கண்ணே, சாப்பிடுறீங்களா, பால் சாப்பிடுறீங்களா, இல்ல என் கூட பழத்தை சாப்பிடலாம் கேட்பேன். யாருன்னே தெரியல. ஒரு வீட்டுக்குள்ள வர்றாப்புல, யாரு நீங்க, உங்களுக்கு என்ன வேணும் கேட்பாங்க, வாங்க உட்காருங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படி கிடையாது.
யாருங்க நீங்க?
இருங்க வரேன். இந்த இடம் என் இடம் அப்படின்னு இல்ல, எனக்கு தான் இந்த இடம் சொந்தம் அப்படின்னு.
ஆமா, சரி.
உங்க இடமாவே இருக்கட்டுமே, உங்க இடம் வச்சுக்கோங்க. உங்க இடத்துக்குள்ள இப்ப யார் வந்திருக்கா? நான் வந்திருக்கேனா இல்லையா?
எங்க இடத்துல நீங்க வந்திருக்கீங்க?
வரவேற்கணுமா இல்லையா? என்னை பாத்தீங்க, நான் வணக்கம் தெரியும். அவ்வளவு சவுடால உனக்கு?
யாரு?
எதுக்கு நீ சோப்பல்ல?
ஐயா ஐயா தம்பி சிவராமா, இருங்க.
எதுக்கு நீ சோப்பல்ல? இரே நிப்பாட்டு. இரியா, என்ன தட்டி விடுற?
என்ன அவரை பேசிட்டு என்ன கேட்கிறேன்?
குறுக்க எதுக்கு பேசுற?
யாரு?
ஒரு அறிவாளிக்கு அழகு பேச விட்டு பேசணும்.
கேளுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
மத்தால எதிராளியை பேச விட்டு பேசு, அதான் ஒரு அறிவாளிக்கு அழகு.
சரி பேசுங்க. சரி பேசுங்க, பேசுங்க, பேசுங்க.
நீ எதுக்கே நீ சோப்பல்ல? எதுக்கு சோப்பல்ல நீ? உனக்கு உள்ள என்ன வேலை? உனக்கு முதல்ல என்ன வேலை? ஆரம்பத்துல உனக்கு என்ன வேலை? பப்புன்னு ஒரு கோமாளி வேலை. உன் வேலை என்ன? வெளியில வரணும், நோட்டீஸ் வாசிக்கணும். காகிதம் கொடுப்பாங்களா? பேர் இருக்குமா? அனைத்து கலைஞர்களோட பேரும் வாசிக்கணும். ஒவ்வொரு கலைஞர்களையும் அந்த ஊருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணும். அதுதான் உன்னுடைய வேலை. இப்போ உனக்கு என்ன வேலை?
இப்ப நீ ஒரு காவல்காரனா இல்லையா? நீ சோ போடணுமா இல்லையா? நான் சத்தம் கேட்கலாங்கிறேன், நீ இங்க இருந்து சோ போடணும். ரெண்டு பிள்ளைங்க மட்டும் உள்ள இருந்து கத்திக்கிட்டு இருக்கியா? நீ எங்க போன? நீ சோ போடாம வெளியில எதுக்கு நீ வந்த?
பேசுங்க. பேசி முடிச்சிட்டீங்களா ஐயா?
வெளியில எதுக்கு வந்த நீ?
பேசி முடிச்சுட்டேன்னு கேட்டேன்.
நான் பேசி முடிக்கல, நீங்க வந்த உன்னைய பார்த்துட்டு நான் பேசினேன்.
பேசுங்க. பேசி முடிச்சுட்டு
இப்ப நான் உள்ள இருந்தேனா இல்லையா? பொதுவா ஒரு மனுஷன் இல்லாதப்ப அந்த மனுஷனை பத்தி பேசுறது ரொம்ப தப்பு. தப்பா இல்லையா? அப்ப நீ என்ன பண்ண? நான் உள்ள நின்றுட்டு இருக்கேன், இங்க வந்து நீ என்னமோ என்னைய பத்தி நீ என்னமோ பேசிக்கிட்டு இருக்க, நீ என்ன பேசுற நீ?
ஐயா நீங்க நல்லா விவரம் தெரிஞ்ச ஆளு. சிவராம நாரதரா இருந்தீங்கன்னா நான் ஆளும் ஜோ போடல. நல்ல மனுஷன், நல்ல மனுஷனா இருந்தா என்னை இங்க நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கணும். நீ சரியான ஆம்பளை தானே, நீ அப்படி தானே, நீ நமக்கு தானே, ஏன் ஆளும் சோ பண்ண கேட்டுக்கணும். நான் உள்ள இருக்க கோலத்தை ஏன் கேட்கணும்? சோ ஆளும் சோ நான் போடல ஐயா, நான் ஏத்துக்கிறேன் நான் போடல. நல்ல நெஞ்சில முடி முளைச்ச ஆம்பளை இருந்தா என்ன இருக்கணும்? எனக்கு இங்க வர சொல்லி அதுக்கப்புறம் கேட்டுக்கணும், ஏன் ஆளும் சோ போடலன்னு.
அப்ப நீ பண்ணது சரிங்கிற, நீ பண்ணது தப்பு தானே?
ஐயா நான் என்ன
கதையை விடு. நாடகத்துல என்ன பண்ணுவாங்க? சத்தம் கேட்கிறானா உள்ள இருக்க 3 பேரை கத்தணும், ஆளணும் ஷோ அப்படின்னு கத்தணும். அதான் உங்க வேலை. உள்ள அப்புறம் உங்களுக்கு என்ன வேலை கத்தாம?
அதாவது என்னோட வாத்தியார் இருக்கார்ல பூவரசங்குடி கணேச நாரதரு, அவங்கெல்லாம் அருமை அம்மா வள்ளி போறாங்களா இந்திராணி அம்மா, அவங்கெல்லாம் எனக்கு முறைப்படி சொல்லி கொடுத்து நான் வந்திருக்கேன். அதாவது இந்த வழிநடத்துல கதை சாராம்சம் என்ன கேட்டீங்கன்னா, ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் தான் திணை காவலுக்கு போகணும். நான் பொம்பளையா காவல் போறதுக்கு போயிட்டு போகுது,
அப்ப நீ வந்து ஆளணும் ஷோ போட மாட்டேங்கிற.
போட முடியாது.
அப்ப மண்டக்கணம் இல்ல உனக்கு மண்டக்கணம் அப்படின்னாலே, உனக்கு மண்டக்கணம் அப்படின்னாலே உனக்கு நிறைய அறிவு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல,
உன் மண்டையில நிறைய படிச்சிருப்ப அப்படின்னு நினைக்கிறேன். என்ன படிச்சிருக்க நீ?
நீங்களும் படிச்சிருக்கீல்ல? நீங்களும் படிச்சிருக்கீல்ல?
நானும் படிச்சிருக்கேன், படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கல? கேள்விக்கு வந்துருவான்
நீ கேளு, என்ன கேட்கிற நீ? என்ன கேட்கிற?
ஐயா. தெனா ஓட்ட மரம் பிடிச்சிக்காது.
இங்க பாரு, நீ என்னை பார்த்து கேள்வி கேட்கலாம். நான் ஒரு கோமாளி, உன்னைய பார்த்து நான் எதுவும் கேள்வி கேட்க முடியாதுல்ல.
ஏன்
இல்ல உனக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கணும்ல, உன்னைய பார்த்து கேட்கிற அளவுக்கு உனக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கணும்ல.
பாத்துருவோம். இல்ல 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 பாத்துருவோம், பாத்துருவோம்.
என்ன பார்த்து?
இப்ப புராண மகாபாரத இதிகாசம்லாம் எல்லாருக்கும் தெரியுமியா. இந்த மேடையில முத்தப்பானால இருந்து எத்தனையோ பெரிய பெரிய நாரத நடிகர் பிள்ளைங்க வந்து போயிட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். நடுவர் வச்சு வருவோம் நம்ம. இப்ப ஒரு அம்மா உட்கார்ந்து பால் கறந்துகிட்டு இருக்கு. என்ன கறந்துகிட்டு இருக்கு? என்ன கறந்துகிட்டு இருக்கு?
பால் கறந்துட்டு.
பால் கறந்துகிட்டு இருக்கு. ரோட்ல அவங்க நடந்து வந்து கேட்கறாங்க அம்மாட்ட, 13 காலுடன் பால் கறக்கும் பெண்ணே உங்க அப்பா எங்கன்னு கேட்கிறான்.
எத்தனை காலு? 13 காலு உள்ள பெண்ணு, உங்க அப்பா எங்கன்னு கேக்குறான். அதுக்கு இந்த அம்மா சொல்லுது, எங்க அப்பா வந்து நேத்து செத்த பணத்தை இன்னைக்கு உசுர்ல இருக்காருங்க அப்பா அப்படின்னு சொல்லுது. சரிம்மா வருவாரா வரமாட்டான்னு கேக்குறான். அதுக்கு அம்மா சொல்லுது, எங்க அப்பா வந்து வந்தா வரமாட்டாரு, வரலன்னா வந்துருவாரு அப்படின்னு சொல்லுது. சரிம்மா உங்க அண்ணன் எங்கன்னு கேக்குறான். அதுக்கு அம்மா சொல்லுது, எங்க அண்ணன் வந்து உயிர் இல்லாத குதிரை ஏறி மயிர் இல்லாத மான் வேட்டைக்கு போயிருக்கேன் எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லுது. சரிம்மா உங்க அம்மா எங்கன்னு கேக்குறான். அதுக்கு அம்மா சொல்லுது, எங்க அம்மா வந்து வானம் பார்த்த பூமிக்கு அபிமானம் காக்க போறதுன்னு சொல்லுது. நான் கேட்கிற முதல் விசாரணை. ரெண்டாவது, இப்ப இந்த அம்மன் கோயில் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த அம்மன் கோயில் இருக்கு. ஒரு கோயில் ஒண்ணு இருந்தா ஒரு குளம் ஒண்ணு உண்டு, சரிங்களா? ஒரு குளத்துல எத்தனை கரை இருக்கும்? எத்தனை கரை இருக்கும்? ஒரு குளத்துல எத்தனை கரை?
இங்க ஒரு குளத்துக்கா இருக்கும்.
4 கரை. 4 கரை, கிழக்கு மேற்கு வடக்கு 4 கரை.
இப்ப இந்த வள்ளி திருமண நாடகத்துக்கு இந்த குளத்துக்கு என்ன சம்பந்தம்?
கேளுங்க, கேளியா, நீங்க தான் எல்லாம் தெரிஞ்சாலாச்சே.
இங்க பாரு, எல்லாருமே தெரிஞ்சாலும் இந்த உலகத்துல இருக்க முடியாது.
ஒரு பெரிய குளம், ஒண்ணுமே தெரியாத யாரும் கிடையாது. ஒரு பெரிய குளம், அந்த குளத்துக்கு 5 கரை.
சரி,
அந்த 5 கரையிலையும் 5 குருவி உட்கார்ந்துருக்கு. அந்த 5 குருவிய ஒரு குருவி தண்ணி தெளிச்சா எது வரை தண்ணியை குடிக்கும்?
வாய் வழியான நதிங்க.
வாயில குடிக்கும்.
ஆமா, வாயில குடிக்கும்.
ஆனா நான் சொல்ற கதையில 5 குருவி உட்கார்ந்துருக்கு. அந்த 5 குருவிய தன்னுடைய வாயால தண்ணியை குடிக்காம தன்னுடைய குண்டியால தண்ணி குடிக்கலாம். அது என்ன?
ஏய் ஏய் ஏரியா, ஏய் இரு இரு வரேன்.
நீ நல்ல நான்
எந்த ஊர்ல குருவி குருவி வாய் வழியா தானே தண்ணி குடிக்கும்? நீ என்ன வேட்டு கிரகத்துல எதுவும் இருந்து வந்தியா?
பதில் தெரிஞ்சா பதில சொல்லுங்க, இல்லையா
அது என்ன இந்த வார்த்தை சொல்ற? பதில் தெரிஞ்சா சொல்லலாம், எனக்கு தெரியாதா?
தெரியலையா?
நீ என்னைய பார்த்து கேள்வி கேட்க கூடாது.
ஐயா அண்ணே முரளி உங்களை சந்திச்சு ரொம்ப தப்புனா மனுஷன் மன்னிப்பு உள்ள போ.
என்ன அப்படி பேசணும்னு அவசியமே இல்லையே.
பதில சொல்லியா?
நான் சொன்ன, நான் பதில் தெரியாது நான் சொன்னா முதல்ல என்ன கேள்வி கேட்ட நீ?
பதில சொல்லியான்ட்டேன்.
என்னை பார்த்து நீ முதல்ல கேள்வி கேட்கலாமா? யார்கிட்ட அந்த கேள்வி நான் கேட்கணும்? வேற ஆள்கிட்ட அந்த சௌடாலாம் வச்சுக்கணும். என்னை பார்த்து இந்த கேள்வி இனிமே கேட்க கூடாது. முதல்ல நீ என்ன கேள்வி கேட்ட?
இந்த உனக்கு அம்புட்டு நிக்க அனத்த நிக்கிற பதில சொல்லுங்க.
என்னது தம்பி, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த சௌடாலாம் நீ வேற ஆளுகிட்ட வச்சுக்க.
ஐயா
சின்ன என்னை மாதிரி சின்ன பையன்கிட்ட நீ வச்சுக்காத.
நான் கேள்வி கேட்டீங்கல்ல, என் நெஞ்சில தைரியம் இருக்கு. நான் கேள்வி கேட்டீங்க, திரும்ப நீங்க எதுனா என்ன கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன்.
உன் நெஞ்சில தைரியம் இருக்குங்கிற. நான் வர ஒட்டி நீ பேச வேண்டியதானே? நான் உள்ள நின்னுகிட்டு இருக்கேன், இப்படி பேசிக்கிட்டு இருக்க நீ.
அது முடிஞ்சு இப்ப அடுத்த சாப்பிட்டு வந்துட்டோம் நம்ம.
அப்படியா? கேள்வி என்னன்னு கேட்ட? 13 காலுடன் பால் கறக்கும் பெண்ணே
உங்க அப்பா எங்க
கேட்கிறேன். அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, முதல்ல இதுக்கு சொல்லிடுறேன், 13 காலுடன் பால் கறக்கும் பெண்ணே. 13 கால்னா ஒரு பெண்ணுக்கு வந்து 13 கால் இருக்குமா?
இருக்காது.
2 கால் தான் இருக்கும். அந்த மாடு பால் கறந்துக்கிட்டு இருக்கா பத்திலா? அந்த மாட்டுக்கு எத்தனை காலு?
மாட்டுக்கு பசுமாடா இருந்தா 4 காலு, காளை மாடா இருந்தா 4.75 காலு.
ஏய், பசுமாட்டுல ஆனாங்க அந்த அம்மா பால் கறக்குறாங்க.
ஆமா,
பசுமாட்டுக்கு 4 காலு. அந்த சின்ன பால் குடிக்கும் பாத்தீங்களா கண்ணுக்குட்டி, அந்த கண்ணுக்குட்டி 4 காலு கூட்டுங்க 8 கால் வருதா?
ஆமா, 4 4 8 காலு, 2 காலு,
அந்த பெண்ணுக்கு எத்தனை காலு? 2 காலு. அவங்க உட்கார்ந்துருக்காங்களே, அது பேர் என்ன? முக்காலி. முக்காலிக்கு எத்தனை காலுவா?
3 காலு,
3 காலு. சேர்த்து பாரு, 13 காலு வரும்.
4 4 4 8 8 2 10 10 3 13 காலு.
13 காலுடன் பால் கறக்கும் பெண்ணே, உங்க அப்பன் எங்க போனா அப்படின்னு கேட்கிறேன். அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, நேத்து செத்த பணத்தை இன்னைக்கு உயிர் உண்டாக்க போயிருக்காரு. நேத்து செத்த பணத்தை எப்படி இன்னைக்கு உயிர் உண்டாக்க முடியும்? இது விளக்கம் இருக்கா இல்லையா? நேத்து செத்த பணம்னா நேத்து பறிச்ச நாத்து, நேத்து நாத்து பறிச்சாங்கன்னா இன்னைக்கு அதுக்கு வந்து உயிர் இருக்குமா? இருக்காது. அதான் நேத்து பறிச்ச நாத்த இன்னைக்கு நட போயிருக்காங்க. நேத்து செத்த பணத்தை இன்னைக்கு உயிர் உண்டாக்க போயிருக்காங்க. மூணாவது ஒரு கேள்வி, எப்ப வருவார் அப்படின்னு கேட்கிறேன். வந்தா வரமாட்டாரு, வரலன்னா வந்துருவாரு. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, நாத்த பறிச்சு நடவு நட்டாத்தா இல்லையா, தண்ணி பாத்தணுமா இல்லையா, மடையில இருந்து தண்ணி திறந்து விடணும். மடையில இருந்து தண்ணி வந்துருச்சுன்னா வரமாட்டாரு, தண்ணி வரலன்னா வந்துருவாரு, வீட்டுக்கு வந்துருவாரு. எப்படி? மடையில இருந்து தண்ணி வந்துருச்சுன்னா வரமாட்டாரு, அங்கேயே இருப்பாரு, வேலை பார்த்துட்டு இருப்பாரு. தண்ணி வரலன்னா சரி தண்ணி தான் வரல, நம்ம வீட்டுக்கு போவோம், இங்க இருந்து என்ன பண்ண போறோம்னு வீட்டுக்கு வந்துருவாரு. அதான் வந்தா வரமாட்டாரு, வரலன்னா வந்துருவாரு வீட்டுக்கு. இதுக்கு விளக்கம். நாலாவது ஒண்ணு கேட்டீங்களே, உங்க அண்ணன் எங்க அப்படின்னு அவன் கேட்கிறாரு. அது என்ன? உயிர் இல்லாத குதிரை ஏறி மயிர் இல்லாத மான் வேட்டைக்கு. மயிர் இல்லாத மான், மானுக்கு மயிர் இல்லாம இருக்குமா, முடி இல்லாம இருக்குமா நீ சொல்லு. இதுக்கும் ஒரு விளக்கம் இருக்கு. மயிர் இல்லாத மான் வேட்டைன்னா முதல்ல என்ன சொல்றாங்க, உயிர் இல்லாத குதிரை. செருப்புக்கு உயிர் இருக்குமா? செருப்புக்கு உயிர் இருக்குமா? மயிர் கூட உயிர் இருக்காது. என்ன? அப்ப அந்த செருப்பு மேல ஏறி, உயிர் இல்லாத குதிரை தான் அந்த செருப்பு. அந்த குதிரை மேல, அந்த செருப்பு மேல ஏறி மயிர் இல்லாத மான் வேட்டைக்கு போயிருக்காரு. மயிர் இல்லாத மான் என்ன? உடும்பு. உடும்புக்கு மசூர் இருக்குமா? மயிர் இருக்குமா?
இது எனக்கு தேவை சொல்லுங்க.
அது மயிர் இருக்காது. என்ன மயிர் இருக்காதுல்ல? ஒன்றை தான் கேட்கிறேன், மயிர் இருக்காது. உடும்புக்கு மயிர் இருக்காது. ஆக உயிர் இல்லாத குதிரை ஏறி மயிர் இல்லாத மான் வேட்டைக்கு போயிருக்காரு. இது ரெண்டாவது ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டீங்க, குருவி எது வழியா தண்ணி குடிக்கும்? வாய் வழியா தண்ணி குடிக்கும். நீ எது வழியா? பின்னாடி வழியா தண்ணி குடிக்குமா? இதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. குத்து விளக்கு பாத்திருக்கீங்களா? குத்து விளக்குல 5 வாயில் இருக்கும் பாருங்க. இவர் சொன்னாரு 5 கரையில உட்கார்ந்துருக்கு குருவி அப்படின்னு. அந்த 5 வாயில தான் 5 கரை அப்படின்னு அர்த்தம். அந்த குத்து விளக்குல எண்ணெய் ஊத்துவோம், அந்த எண்ணெய் தான் தண்ணி. அந்த 5 வாயில் வந்து கரை. அந்த கரையில வந்து திரி போடுவோம் பாத்தீங்களா, எண்ணெயில் நினைச்சு. அந்த திரி தான் குருவி. அப்ப அந்த திரியை புழிஞ்சு நம்ம அந்த எண்ணெய்க்குள்ள போட்டோம்னா திரி எப்படி முன்னாடி வழியா எண்ணெய் உறிஞ்சுமா இல்ல பின்னாடி வழியா எண்ணெய் உறிஞ்சுமா?
பின்னாடி தான் உரியும்.
பின்னாடி தானே உறிஞ்சும். நீ சொன்னதுக்கு விளக்கம் அதுதான். அந்த குருவி பின்னாடி வழியா தண்ணி குடிக்குமா?
சரியா இல்லையா? சரின்னா ஒத்துக்க, இல்லைன்னா மறுத்து பேசு. முடியலையா பேசாம மன்னிப்பு கேட்டு, சிவராமா உன்கிட்ட நான் பேசுனது தப்பு, இவ்வளவு மண்டகலமா நான் உன்கிட்ட பேச மாட்டேன் சொல்லிட்டு நீ பேசாம போயிரு, கோச்சுக்க மாட்டேன்.
சரி
இருந்தாலும் கூட இவ்வளவு பேசுறீங்க நீங்க, உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்.
இரு, மணி எத்தனை? 3:30.
மணி 3:30 தான். மத்த ஆளு பேசணுமா இல்லையா? கண்டிப்பா அத்தோட உன்னை விட்டுட்டு போறேன். அடுத்த வாட்டி இந்த சத்தம் கூட ஆளு இதெல்லாம் வேற ஆளுகிட்ட நீ வச்சுக்கணும், சரியா? இருந்தாலும் கூட என்ன நான் உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிற விரும்புறேன். என்னுடைய பேர் நாரத மகாமுனிவர், தந்தை பெயர் பிரம்மதேவன், தாயின் பெயர் கலைவாணி. நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ளலாமா? உங்களுடைய பெயர்?
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணமா? கல்யாணமா ஆகல.
கல்யாணம் ஆயிடுச்சா? ஏன்
என்ன நான் முடிக்கிற பார்க்க இன்னும் பிடிக்கலையே.
ஏன்னு கேட்குறேன்.
கல்யாணம் ஆகலப்பா எனக்கு, 3 ஆசை இல்லை.
3 ஆசை இருந்துட்டு அப்புறம் என்ன மதுரை வந்துருக்கிய? 3 ஆசை இல்லாம அப்புறம் ஏன்?
எப்பா இரு வரேன். 3 ஆசை இல்லைன்னு நான் மொட்டையா சொன்னேன்.
சரி, அது இருந்து போட்டேன்.
முக்கியமா பெண் ஆசை இல்ல. பெண் ஆசை இருந்தா தானே கல்யாணம் பண்ண முடியும்.
இதுக்கெல்லாம் விளக்கம் சொன்னா ஏத்துக்கிறேன். நான் சின்ன ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன் நம்ம தண்ணி குடிக்கையில
உனக்கு கேள்வி கேட்கிற மட்டும்தான் தெரியும். கேள்வி கேட்கிற மட்டும்தான் உனக்கு தெரியும்.
ஏன் என்ன திரும்ப கேளு, நான் சொல்றேன்.
நான் கேட்கல, நீ என்ன கேட்கற நீ கேளு.
ஏன் நம்ம தண்ணி குடிக்க அண்ணாந்து பார்த்து குடிக்கிறோம்?
தண்ணி குடிக்கல?
சாக்கடை தண்ணி குடிக்கிறோமா இல்லையா?
ஆமா.
அது குடிக்கலையே அண்ணாந்து பார்த்து ஏன் குடிக்கிறோம்?
எதற்காக அண்ணாந்து பார்த்து குடிக்கிறோம்னா, நமக்கு நீர் எங்க இருந்து வருது? மழை எங்க இருந்து வருது?
ஆகாயத்துல இருந்து.
ஆகாயத்துல இருந்து வருது. மேல தானே மழை வருது. அப்ப அந்த ஆகாயத்துக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய விதமா தண்ணியை அண்ணாந்து குடிக்கிறோம்.
ஏன் சாப்பாடை கீழே கொஞ்சம் சாப்பிட்றோம்?
சாப்பாடை ஏன் கீழே எங்க சின்ன பிள்ளைகிட்ட கேட்டா கூட சொல்லுவேங்க. இப்ப நமக்கு உணவு வந்து எங்க இருந்து வருது? நிலத்துல இருந்து வருது. நிலம் எங்க இருக்கு? கீழே இருக்கு. அப்பேற்பட்ட நிலத்துக்கு மரியாதை கொடுக்கிற விதமா குனிஞ்சு சாப்பிடுறோம் நம்ம.
இதெல்லாம் எனக்கு சந்தேகம் எனக்கு.
என்ன சந்தேகம்?
அதாவது தண்ணி குடிக்கல வானம் பார்த்து, அதாவது வரணம் பார்க்க உணவுல அண்ணாந்து பார்த்து நிறைய செலுத்துறான்.
கண்டிப்பா
இப்ப பூமாதேவி உணவுனால கீழே கொஞ்சம் சாப்பிட்றான்.
கண்டிப்பா.
ஆனா ஒரு தண்ணி குடிக்க மாட்டேன், கண்ணை மட்டும் குடிக்கிறேன்.
ஒரு தண்ணியா? முதவே நீங்க தண்ணி குடிக்கிறேன் நீங்க, அதான் ஆகாயத்தை பார்த்து குடிக்கிறாங்க.
இல்ல இந்த தண்ணி வேற.
என்ன தண்ணி இது?
தட்டு இங்க இருக்குல்ல, பாட்டில் திறப்பேன். இப்போ ஒரு தட்டு, ஒரு தட்டு பட்டக்குன்னு திறப்பாங்க. கிளாஸ்ல ஊத்துவாப்புல எடுத்துட்டு கண்ணை இறுக்கி முறிக்குங்க, எடுத்து கட கட கீழே போட்டுங்க.
பாட்டில்
ஏன் தண்ணியை கண்ணை மூடி குடிக்கிறேன்?
எப்படி கண்ணை மூடதான் போறோம், குடிச்சுக்கிட்டு இருக்கலே மூடிடுவோமே அப்படின்னு.
அதை கொடுத்த சீக்கிரம் நான் கண்ணை மூட அன்னைக்கு தெரிஞ்சு போச்சு.
கண்டிப்பா.
சரி, அது இருக்கட்டும் சாமி. இந்த 18 43 கணக்கு இருக்கா உங்களுக்கு?
ஏய், நீ இதை பத்தி தான் பேசுறியா? நீ 18
கணக்கு இருக்கா இல்லையா?
கணக்கு.
அதே மாதிரி எங்க புலவத்துல ஒரு கடையில 18 43 கணக்கு ஒரு சரக்கு பேர் இருக்கு.
ஆமா.
அந்த சரக்கு ஏன் 18 42 பேர் வச்சேன்?
சரக்குனா மதுபானமா?
ஆமா, ஏன் அதுக்கு 18 42 பேர் வச்சாங்க?
போதை இல்லையே. உங்க பூல கணக்கெல்லாம் உங்களுக்கு தானே தெரியும். பூலவாசி நீங்க தானே.
அது என்ன தெரியுமா?
ஏன் என்ன சாதாரண விஷயம்?
வேற ஒண்ணு சாதாரண விஷயம் இல்லை. எவன் ஒருத்தன் 18 வயசுல குடிக்க ஆரம்பிக்கிறான்னா 48 வயசுல அவன் ஜோலி முடிஞ்சு வரும்.
அதுக்காக பாருங்க அப்படின்னு தெரியும்.
கண்டிப்பா இருக்கட்டும், இவ்வளவு பேசிக்கிட்டே போகலாம்.
சரி,
மத்தாளுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கணும். இருந்தாலும் கூட வரட்டுங்க. நீங்க யாருன்னு கேட்டேங்க. ஆமா,
நானா என் பொண்டாட்டிக்கு புருஷன்,
உன் பொண்டாட்டி நீ தான் புருஷனா இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் புருஷனா நான் கேட்கல. நீ யாருன்னு கேட்டேன்.
என் பிள்ளைக்கு அப்பேன்,
உன் பிள்ளைக்கு நீ தான் அப்பனா இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் அப்பனா நான் கேட்கல. நீ யாருன்னு கேட்டேன்.
எங்க அம்மாவுக்கு மகன்,
ஏய், நீ யாருன்னு கேட்டேயா?
எங்க அப்பாவுக்கு மகன்,
உங்க அப்பனுக்கு, நீ உங்க அப்பனுக்கு தான் பிள்ளையா இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் பிள்ளை? இவ்வளவு கேவலமா நான் சொல்றேனே, நீ யாருன்னு நீ சொல்லி தெளிக்கிறியா நீ?
என் குழந்தையாருக்கு மச்சான்.
ஏய், உன் பேர் என்னையா?
வச்ச பேரு வாயில வச்சாரு.
ஏய், எதுல வச்சாங்க? ஏய் தம்பி, உங்களுடைய நாமோதயம் என்ன?
பேர் வச்சாங்க வாயில.
பேரை மட்டும் சொல்லு தம்பி.
அதான் கூப்பிட மாதிரியா.
காலதாமதம் காரிய கெடுன்னு இருக்காங்க. என்ன வீரத்தேவனா?
என் பேரு வீரத்தேவன். வீரத்தேவன். அப்பா பேர் நம்பி ராஜன், அம்மா பேர் நங்கை மோகினி.
அம்மா பேர் நங்கை மோகினி.
ஆமா, அண்ணன் தம்பி 7 பேருங்க.
அருமையான பேர் எல்லாத்துக்கும்.
ஒரு தங்கச்சி, வளர்ப்பு தங்கச்சி, அது பேர் வள்ளின்னு பேர் வச்சு கூப்பிட்டு இருக்கான்.
அப்படியா? அப்படியா?
ஆமா.
கண்டிப்பா இந்த இடத்துல நான் வந்துகிட்டு இருக்கும் பொழுது இனிமையான சத்தம் ஒண்ணு கேட்டுச்சுங்க.
ஏன் ஆள் வந்து கிடைச்சா காவல் 2 பெண்கள் செய்யறாங்க காவல்.
கண்டிப்பா கேட்டுச்சு. அப்படியா?
அதுல ஒண்ணு ஏன் ஆளு, அது
உங்க ஆள் இல்ல, உங்க ஆள் அப்படின்னா என்னங்க?
ஏன் ஆளு தோது வாழ்க்கை வச்சுக்கிறேங்க.
தோது மாது. தோது மாது என்றால் பெண்.
மாது. ஆமா ஆமா, அது கேட்டேன்.
தோதுக்கு ஒரு பெண்ணா?
அதுல ஏன் ஆள் இருக்கு.
உங்க வள்ளி, உங்க தங்கச்சி, அவளை அப்புறம் பாத்துக்கிறேன்.
அதுதான்
உங்க ஆளு கொஞ்சம் கூட்டிட்டு வந்து.
ஒரு 200 ரூபா போதும். ஒரு 200 ரூபா போதும்.
என்னது?
200 ரூபா போதும்.
இறந்து எங்க 200 ரூபாய் கேக்குற?
அந்த பிள்ளைக்கு போதும். 200.
ஏய், நான் யாரு தெரியுமா? என் கணக்கு என்ன தெரியுமா? என் தராதரம் என்ன தெரியுமா? என்னை பார்த்து நீ என்ன 250 ரூபாய் கேக்குற?
சரி, ஒரு 500 ரூபா கொடுங்க.
ஏய், குறைச்சுக்க சொல்றாங்களா இல்லையா?
சரி, ஒரு 150 ரூபா கொடுங்க.
கிடையாது.
100 ரூபா கொடுங்க.
ஏய், ரொம்ப அதிகமா இருக்கியா? 100 ரூபா
ஏப்பா வேற அந்த மொண்டாட்டி கொண்டாடி வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஏலம் போடுறீங்க, விஷ விலை பேசுறீங்களா?
இல்லைங்க.
ஏய்
நாங்க ஏலம் போடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. நீங்க தப்பா நினைச்சுக்கிறீங்க. 100 ரூபா ரொம்ப அதிகம்.
ஒரு 50 ரூபா.
ஏய், நான் யார்? என்ன சாமியாரியா?
உனக்கு பொண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, போய்
சும்மா கூட்டம்.
வாமா சொப்பன சுந்தரி.
சொப்பன சுந்தரியா?
அதுக்கு என் பேர் பிரச்சனை தெரியுமா?
அது ஏன்?
5 வரைக்கும் எனக்கு கொண்டாட்டி, அதுக்கப்புறம் புருஷன் குடிக்கிறோம்.
ஓ,
நம்ம இடத்துக்கு நாலு மாதிரி சந்திக்கிறார்.
வாங்கினீங்களா? ஆசீர்வாதம் வாங்கினீங்களான்னு கேட்டேன்.
வாங்க வாங்க, வர சொல்லட்டுமா? வாங்க சுவாமி.
வர சொல்லுங்க. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
வழிக்கு விழலாமா?
இந்த பொம்பளைங்க காசுப்பட்டு வலிக்கு விழலாமா? இந்த பொம்பளைங்க காசுப்பட்டு வலிக்கு விழலாமா? அந்த மரம் நான் மரதோட்டம் காத்தோடு காத்தாக கலந்தாச்சா, அச்சம் மடம் நானா மறந்தாச்சா, காத்தாடு காத்தாக கலந்தாச்சா. வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன போல பொண்ணுனக்கு வேண்டாமா, வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன போல பொண்ணுனக்கு வேண்டாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா.
நீ எது? இதான் யாரு?
கண்டிப்பா சில பேர் ஆடி கொண்டு போய் எங்களை அங்கே உள்ள விட்டுட்டு வருவாங்கன்னு. நம்ம இருந்தாலும் கூட மங்களம் உண்டாகட்டும். நீங்க வந்து இவர் கூட போகாதீங்க, என் கூட வந்துடுங்க.
ஆசிரமம் நடத்திட்டு
ஏன்னா நல்லா பாடுறாங்களா இல்லையா, நான் என் கூட மேல வந்து கூட்டிட்டு போயிட்டு பாட விட்டு வேடிக்கை பார்ப்பேன்.
சரி,
அதனால உங்க தங்கச்சி வள்ளி கூட்டிட்டு வரீங்களா?
வர சொல்லட்டுமா?
ஏம்மா நீ வாமா.
வாமா தங்கச்சி. அதை சொல்லி.